அங்க இன்னொரு பையன் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு 40 பேரை குழியில தள்ளிட்டு போயிட்டான். ஏன்டா குழியில தள்ளலான்னு அவனுக்கும் தெரியல, உளுந்தவனுக்கும் தெரியல, அரசுக்கும் தெரியல, எதிர்கட்சிக்காரனுக்கும் தெரியல. இவன் பாட்டுக்கு போயிட்டான். ஒரு அரசியல் தலைவன் வருகின்ற பொழுது அந்த அரசியல் தலைவனுக்கு ஒரு கூட்டம் கூடும், அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கின்றதை அரசு முறையாக செயல்படுத்தவில்லை. சரி, அரசு குற்றமுடைய அரசு என்பது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம அதுல அனுபவப்பட்ட நம்ம இந்த புதுசா வந்த இந்த பையன் இருக்கானே, உயிர் போய்த்ரான்னு சொன்னோன்னு நிக்கணுமா இல்லையா? இவன் பாட்டு வீட்டுல போய் படுத்துட்டான். பனையூர்ல போய் உட்காந்துட்டு எல்லாரும் காலையிலே விழுந்து கும்பிடுறாராம். எதிர்கட்சிக்காரர்கள் இருக்கின்றார்கள். இந்த எதிர்கட்சிக்காரர்கள் இவனை அவனையும் கேட்க மாட்டேங்கிறான், இவனையும் கேட்க மாட்டேங்கிறான், விவசாயிகளுக்காகவும் கேட்பதில்லை. அவன் ஒரே நோக்கம், அடுத்த தேர்தலில் எப்படியா இருந்தாலும் ஆட்சியை பிடிச்சிடணும். அந்த ஒரே நோக்கத்தோடு எதிர்கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இது மாதிரியான அரசியல் கட்சிகளுடைய செயல்பாட்டை கண்டித்து மக்கள் மாற்று அரசியலை தேர்வு செய்ய வேண்டும். அந்த நிலைப்பாட்டுக்கு மக்கள் வர வேண்டும். நெல்லை கொள்முதல் செய்யக்கூடிய நிலையங்களிலே கொண்டு போய் நெல் மூட்டைகளை இன்று மழைக்காலம் என்று அல்ல, வருகின்ற ஜனவரி மாதம் தை மாதம் கொண்டு போய் நெல் மூட்டைகளை நீங்கள் அடுக்கினாலும் அதற்கு 40 கிலோ மூட்டைக்கு ரூபாய் 40 ரூபாய் லஞ்சமாக பெறுவார் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரி. இன்றைக்கு என்ன விலை விற்கின்றது? கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோ மூட்டை 1000 ரூபாய் விற்கின்றது. அதிகப்படியாக ஒரு குவிண்டால் 2500 ரூபாய் விற்கின்றது. 2500 ரூபாய்க்கு ஒரு குவிண்டாலை கொள்முதல் செய்யக்கூடிய அரசு அரிசியை ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு விற்கின்றது. ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றது. அரிசியினுடைய விலையில் சரிபாதி விலையை நெல்லுக்கு வழங்க வேண்டும், 40 ரூபாய் வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு குவிண்டால் மூட்டைக்கு கிட்டத்தட்ட 4000 ரூபாய் அரசு தூக்கத்தொகையாக கொள்முதல் தொகையாக கொடுக்க வேண்டும். அந்த தொகையை கொடுப்பது இல்லை. ஆனால் வெறும் 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கும் 2500 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்கின்றார்கள். இதை விவசாயிகள் எல்லா வீதிகளிலும் நின்று போராடுகின்றார்கள். விவசாயிகள் போராடி போராடி எந்த பலனையும் பெற்றதில்லை. அடிப்படை காரணம் விவசாய சங்கங்கள் இருக்கின்றதே, இந்த தமிழகத்தினுடைய விவசாய சங்கங்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியோடு வந்து நிற்காது. அது ஒன்று திமுக காரனோட நிற்கும், இல்லாட்டி அண்ணா திமுக காரனோட நிற்கும், இல்லைன்னா இந்த சேப்பு துண்டு போட்ட கம்யூனிஸ்டுக்காரனை சேர்த்துட்டு தெரு தெருவா அலையும். ஒரு முறையான போராட்டத்தை, ஒரு முறையான ஆர்ப்பாட்டத்தை, நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை செழிக்க வைக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வையும் விவசாயிகள் ஒன்று கூடி முழுமையாக எடுத்தது இல்லை. அதைவிட ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் ஆதரவாக அவர்கள் குரல் கொடுத்து குரல் கொடுத்து குரல் வலைகள் நெரிக்கப்பட்டார்கள். இது தமிழகத்தினுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளோடு இணைந்து போராட்டத்திலே கலந்து கொண்டு நீங்கள் இந்த போராட்டத்திற்கு முன்னெடுக்க முன்வர வேண்டும். ஆனால் விவசாயிகள் முன்வருவதில்லை.
இந்த நெல்லு மட்டும் இல்லை, உளுந்து இருக்கு, பயிர் இருக்கு, எள்ளு இருக்கு, கொள்ளு இருக்கு, எத்தனை வகையான தானியங்கள் இருக்கின்றதோ அத்தனை வகையான தானியங்களையும் நீங்கள் கொள்முதல் செய்கின்ற பொழுது ஒரு விலை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன், உளுந்து ஒரு கிலோவை 60 ரூபாய் 70 ரூபாய் என்று கொள்முதல் செய்கின்ற காலத்திலே எடுப்பார்கள். எள்ளு ஒரு கிலோவை 70 ரூபாய், அதிகப்படியாக போனால் 100 ரூபான்னு எடுப்பான். அதே விற்பனை செய்கின்ற பொழுது 200 ரூபாய் 250 ரூபாய் உளுந்து, துவரம்பருப்பு 200 ரூபாய் 250 ரூபாய் என்று விற்பனை செய்வார்கள். ஆனால் கொள்முதல் செய்கின்ற பொழுது படிக்கு பாதியாக கொள்முதல் செய்து அவன் உழைத்து உழைத்து போட்ட முதலீட்டிற்கு ஈடாக எந்த தொகையும் அவனுக்கு கிடைக்காது. ஒரு விவசாயி வீணாகவே போய்விடுகின்றான். இருந்தாலும் அந்த விவசாயத்தை விடாமல் செய்து கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த தொழில்தான் உண்மையும் சத்தியமும் நேர்மையும் நிலைத்திருக்கின்றது என்று விவசாய குடியிலே பிறந்த ஒவ்வொருவனும் நினைப்பதனால் அந்த தொழிலை வேறு வழி இல்லாமல் விடாமல் அதுக்குள்ளேயே நின்று கொண்டிருக்கின்றான். இந்த நாடு ஒரு விவசாயத்தை ஆதரிக்கக்கூடிய நாடாக இருந்திருந்தால் என்றைக்கோ முன்னேறி இருக்கும். சாராய கடைக்கு ஊக்கமளிக்கின்றவர்கள், சாராய விற்பனைக்கு ஊக்கமளிக்கின்றவர்கள், சாராயத்திலே முதலீடு செய்து பெரிய பெரிய ஆலைகளை உருவாக்கி அதன் வழியாக லாபத்தை பெறுகின்ற இந்த ஆட்சியாளர்கள் மத்தியிலே விவசாயிகளுக்கு மறுவாழ்வு என்பது கிடைப்பது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். எங்க ஊருக்கும் பக்கத்துல பாபநாசத்துல ஒரு சர்க்கரை ஆலை இருக்கு. அந்த சர்க்கரை ஆலையை நீண்ட நாட்களாக பூட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த சர்க்கரை ஆலையை ஏன் பூட்டி வைத்திருக்கின்றார்கள்? அது அந்த அம்மா அம்மையார் கனிமொழி அவர்களுடைய கையில் அது இருக்குங்கிறாங்க. அங்குதான் சாராயத்தின் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் உற்பத்தி செய்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த உற்பத்தி இந்த மாதிரியான விவசாயிகளுடைய கரும்பு ஆலைகளை அரசுடைய ஆதிக்கம் பெற்ற, அரசியல் ஆதிக்கம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைப்பற்றுகின்றார்கள். ஒரு கிலோ ஜீனியினுடைய விலை என்ன? ஆனால் கரும்புக்கு கிடைக்கக்கூடிய விலை என்ன? இதை யாராவது எந்த விவசாயியாவது சிந்தித்து பார்த்திருப்பானா? ஒரு 7000 ரூபாய் ஒரு டன்னுக்கு கரும்புக்கு கிடைக்க வேண்டும். அந்த ரூபாயை அரசு கொடுப்பதில்லை. கேட்பதற்கு விவசாயியும் தயாராக இல்லை. ஏனென்றால் விவசாயி அந்த நிலையிலேயே வைத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் மக்கள் உணர வேண்டும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் விவசாயிகளுக்காக போராடுகின்றார்கள் என்பது பெருமையாக இருக்கக்கூடிய விஷயம் என்று அவர்கள் எட்டியிருந்து சொல்வார்களே தவிர நம்மளோடு வந்து போராடுவதற்கு உடன்பட்டு நிற்க மாட்டார்கள்.
அந்த விவசாயியை சந்தித்து உன்னுடைய வாழ்வாதாரம், உன்னுடைய எதிர்காலம், உன்னுடைய பிள்ளையின் எதிர்காலம், உன்னுடைய பேரப்பிள்ளையின் எதிர்காலம் நாங்கள் பாதுகாத்து தருகின்றோம் என்கின்ற சொல்லிய உத்தரவாதத்தை தருவதற்காக இந்த கூட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பொருளை நாம் ஆடையிலும் கோடையிலும் வெயிலிலும் மழையிலும் பனியிலும் நின்று விவசாயி உற்பத்தி செய்கின்ற ஒரு பொருளை கொண்டு வந்து வீதியிலே அடக்கி அதை வீணாடிப்பதைக் கண்டு இந்த மக்கள் எப்படி பொறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு கோபம் வர வேண்டும், மக்களுக்கு ஒரு எழுச்சி வர வேண்டும். அது இல்லை. அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த வீதியிலே நின்று நாம் தமிழர் கட்சி போராடுகின்றது. சாதாரண நிலமா? கட்டு களங்காணும் கதிர் உலக்கு நெல்காணும் மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான சோழ தேசம் என்று பாடினார்கள். காவிரி தென்பெண்ணை பாலாறு பாய்ந்து ஓடுகின்ற வளமான பூமி இந்த பூமி என்று புலவர்களும் அறிஞர்களும் போற்றி பாடிய நிலம் இன்றைக்கு என்னானது? ஆற்றிலே இருக்கக்கூடிய மணலை எல்லாம் அள்ளி ஆறு பாழ்பட்டு போனது. நீர் பாய்வதற்கு ஏரி நீர் வாய்க்கால் கிளை வாய்க்காலிலே நீர் ஏறி பாய்வதற்கு வழி இல்லாமல் ஆறு வறண்டு போய் கிடக்கின்றது. எத்தனை மழை பொழிந்தாலும் அது சேதமாக இருக்கின்றது தவிர ஆதாயமாக மழை இல்லை. இந்த சோழ நாடு மட்டுமல்ல, இந்த தமிழகம் முழுவதும் விவசாயிகளுடைய மறுவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி இறுதி வரை நின்று போராடும். எங்களுடைய எண்ணமெல்லாம் விவசாயியை சார்ந்து இருந்ததனால், எங்களுடைய சிந்தனையெல்லாம் விவசாயியை சார்ந்து இருந்ததனால் விவசாயி என்று சொல்லக்கூடிய ஒரு சின்னத்தை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த சின்னத்தை நீங்கள் நோக்குங்கள், விவசாயிகளுடைய வாழ்வு மலரும். விவசாயிகளுக்கு தீராத கொடுமைகளை இழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய இன்றைய அரசையும் சரி, இதற்கு முன்பு இருந்த அரசையும் சரி, எல்லா அரசுகளையும் கண்டித்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.